Nee Naan Kaadhal சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அஞ்சலி வந்து முரளி பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக தன்னோட பணத்தெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இதனால் ராகவுக்கு பயங்கர கோபம் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால அஞ்சலி அக்காவுக்கும் நம்ம ராகவுக்கும் இடையே சின்னதாக கருத்து ஏற்பாடு ஏற்பட்டுருச்சு. முரளி பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபியும் வந்து அஞ்சலி அக்கா கூட சேர்ந்து முரளிக்கு பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால ராகவுக்கு இன்னும் டென்ஷன் ஆகி போயிட்டு பிபி மாத்திரை போட போகிறாப்புல. ஏற்கனவே பிபி மாத்திரை போட்டுட்டாப்புல, திருப்பியும் போட போகிறப்ப நம்ம abi தடுத்து நிப்பாட்டுறாங்க. நீயும் சேர்ந்து தானே அந்த முரளிக்கு வந்து பணத்தை கொடுக்க சொன்ன, உன்னோட திட்டம்லாம் எனக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம முரளியும் அபியையும் சேர்த்து வச்சு நம்ம raghav பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம abi நேராக raghav கையை இழுத்து பிடிச்சிக்கிட்டு போய் முருகன் சாமி கிட்ட நிப்பாட்டி, முருகன் சாமி மேலே சத்தியமாக நான் வந்து அந்த அர்த்தத்தில் சொல்லலை, அஞ்சலி அக்காவோட உடம்ப மனசில் வச்சுக்கிட்டு தான் அப்படி சொன்னேன். மறுபடியும் ஏதாச்சும் சொல்லி அவங்களுக்கு திருப்பி உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா என்ன ஆகுறது, அந்த துரோகி முரளிக்காக நான் எப்பயுமே சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி நம்ம abi சத்தியம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம raghav கொஞ்சம் அடங்குனாப்ல. அதுக்கப்புறம் கிளம்பி ஆபீஸுக்கு கிளம்பிடுறாப்புல. abi வா சாப்பிட்டு போகலாம் சாப்பிட்டு போகலான்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க. ஆனால் கேட்காமையே போயிடுறாப்புல. அங்கே வர்ற முரளி இன்னும் உன் மேலே அவன் கோபமாக தான் இருக்கானா அப்படிங்கிற மாதிரி நக்கலாக பேச, இல்லையே அவர் என் மேலாம் கோபமாலாம் இல்லை, அவர் எனக்காக மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாரு, நான் வேணாம் வேணான்னு சொல்ல சொல்ல அப்படிங்கிறாப்புல நம்ம abi. இதை கேட்ட முரளி, என்ன சும்மா வேணும்னே சொல்றியா அப்படின்னு கேட்க, இல்லவே இல்லையே, அஞ்சலி அக்கா கோவப்படுறதுக்கு காரணம் நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதுக்கு தானே, அதனால நம்ம இன்னையிலேருந்து சேர்ந்து வாழலாம், அதை பார்த்துட்டுனாச்சும் அஞ்சலி அக்கா சந்தோஷமா இருப்பாங்கல்ல அப்படின்னு அவரு தான் சொல்லிட்டு போறாரு அப்படின்னு முரளிக்கிட்ட ஒரு பிட்டை போடுறாங்க நம்ம abi. ஸோ அபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டவுட்லேயே தான் இருக்குது, முரளி வந்து நடிக்கிறாப்லையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேருந்து நம்ம முரளி போயிடுறாப்புல. அதுக்கப்புறம் anu வராங்க. anu வந்து நம்ம அபிக்கிட்ட விசாரிக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முரளி வந்து இந்த மாதிரி நடிக்கிறானா இல்லையான்னு எனக்கு தெரியல, அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. abi முரளிக்கிட்ட சவால் விட்டுட்டாங்க. ஆனால் raghav வாங்கிக்கிட்டு வரணும் இல்லையா, அதுக்காக ஆபீஸில் மீட்டிங்கில் இருக்கிறாப்புல நம்ம raghav. அபியும் திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி எப்படியோ ராகவை ஃபோன் அட்டன் பண்ண வச்சிட்றாங்க. அந்த மீட்டிங்கில் லாவண்யாவும் இருக்கிறாங்க. இப்போ ஃபோனில் வந்து நம்ம abi வந்து raghav கிட்ட இந்த மாதிரி மல்லிகைப்பூ அல்வா பால்கோவாலாம் வாங்கிக்கிட்டு வரணும், நீங்கள் வாங்கிக்கிட்டு வரல அப்படின்னா இங்கே anu ஆகாஷ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு நீங்கள் தானே நினைக்கிறீங்க, நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இதை வாங்கிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றாங்க. லாவண்யாவுக்கு பயங்கர வெறுப்பாயிடுச்சு. raghav கிட்ட நீ ஏன் அந்த அபியை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இன்னும் எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.